ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வருஷ வருடம் aippasi மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. காலை பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மிருகசீரிஷம். அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை. பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி முழு மனதோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விஷாகம், அனுஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் இரண்டு. பிரபஞ்ச சாஸ்திரப்படி ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் திரண்ட செல்வங்கள் சேரக்கூடிய நாளாக அமையும். பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.